என்ன அவனிடத்திலே தர்ம தேவதைகள் காத்து உயிரை பாதுகாத்திருக்கிறார். அவன் இதுவரை ஆதி முதல் இதுநாள் வரை செய்த தர்மமானது அவன் உயிரை போகாமல் காப்பாற்றிருக்கிறது. ஒரு பிராமண வேடத்திலே வந்து அவனிடத்திலே தர்மத்தை தானமாக வாங்கணும். அப்பதான் அவனிடத்தில் இருக்கக்கூடிய உயிர் பிரியும்.
இப்பதான் தர்மம் கொடுக்கணும். நானே
நான் ஒரு ஏழை பிராமணன். நான் காசியிலே இருந்து வந்திருக்கிறேன்.
காசியில் இருந்து வந்தேன் கர்ணனை தேடி இந்த திராவியத்தில் கர்ணராஜன் திராவியம் கொடுப்பான் என்று ஆசையா இங்கு வந்தேன் அரும்பசியில் நானும்.
ஆமா
கர்ணனை கண்ட பேர்கள் சொல்லுங்கள் சபையோர்களே. ஐயா, யாரோ கர்ணனா? எதை எப்பொருளை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி வழங்கக்கூடிய குடைவல்லலாம். பஞ்சம் தீர்க்க வேண்டும் என்று பசியோடு வந்திருக்கிறேன்.
ஐயா நீங்க ஆ யாரை தேடி?
கர்ணனை இச்சபையிலே எங்கனா பார்த்தது உண்டா?
கர்ணன் இங்க அங்க நாட்டுல கிடையாது.
வேற எங்க இருக்கிறாரு?
கர்ணனை பார்க்க வேண்டும். ஆனால் குருஷேத்திரம் சென்றால் கர்ணனை பார்க்கலாம்.
ம், அப்படியா?
ஆமா.
நல்லது நல்லது.
ஆ.
ஆஹா ஆஹா, யாரப்பா ரதத்தின் மீது ஆனந்தமா நித்திரை செய்கிறாயே? ஆஹா, ஏராளமாக தர்மம் செய்யும் கர்ணன் எங்கே? தாராளமாக சொல்லும் தளபதி மன்னர் மன்னா.
யாரு சாமி?
ஐயா, நான் ஒரு வேதியன் பிராமணன்.
அப்படியா?
ஆமையா.
கதமதை நீங்கள் ஓதுகின்ற
தெய்வமே,
சாமியே, வேதமதை ஓதக்கூடிய வேதியரே சரணசாமி,
ஆமா
சரணசாமி,
முதல் முதலாக சரணம் வைத்திருக்கிறேன்.
ஆமா.
என்னை தேடி வந்திருக்கிறாயே சுவாமி, என்ன காரணம்
ஆ
நீ யாரு முதல்?
சாமி? அங்க நாட்டை ஆண்ட
நான் கர்ணனை தேடி வந்தேன், நீ யாரு?
யாரை தேடி வந்தாயோ அதே கர்ணனாதாயா
நீதான் கர்ணனா? ஐயோ பாவம், கும்பிட போன தவளை கோயில் அமர்த்துற மாதிரி ஆச்சு.
அதான்
நானே பஞ்சம் தீர்க்கலாம் என்று உன்னிடத்தில தேடி வந்தேன். ஆனா உன்னிலேயே பார்க்கிற போது எது கேட்கவும் மனசு வரல. நான் வரேன் ஐயா.
என்ன சாமி? ஐயா, என்னிடத்திலா
கிளம்பு கிளம்பு.
ஆமையா,
என் அரண்மனைக்கு சென்றிருந்தாயா?
அரண்மனை சென்றிருந்தேன். குருச்சத்திரத்தில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டுதான் வந்தேன்.
ஆஹா, இறைவா கடவுளே, இந்த குறிச்சத்திரத்திலும் என்னுடைய பெயராகப்பட்டது பரவ வேண்டும் என்று செயல் செய்கிறாயா ஐயா. இந்த இடத்திலும் இங்க பாரு, நீ சும்மா போகாத, என் சிலோரத்தனம் இருக்கிறது, இதை எடுத்துக்கொண்டு போய் நீ பிழைத்துக் கொள்.
ஐயா, இது எவ்வளவு பெரும்?
விலை மதிப்பில்லாதது,
ஒரு கோடி
ஒரு கோடி கொடுத்தாலும் பொருள் இல்லாது.
பொருள் இல்லாது.
இந்த கோடி பொருளை கொடுத்தாலும் எங்கிட்ட நிக்காது.
ம்
ஏன்னா நான் ஒரு அந்தனர். நான் வழியில எடுத்துட்டு போனா யாரோ இருக்கிறோம் பார்த்து என்னோட கையில் இருக்கிறத களவாடி போயிட்டா என் குடும்பத்தை காப்பாற்ற முடியாது.
ஆகாது.
இது எனக்கு தேவையில்லை.
ஆ
நீ கொடுக்கணும்னு நினைச்சா இது தேவையில்லை எனக்கு.
நினைத்தா வேற என்ன சாமி?
அதாவது பசி என்று வந்தார்கள் சாப்பாடு போட்டா பசி தீரும்,
ம்
ஆமா,
காசு பணத்தை கொடுத்தா பசி தீருமா?
தீராது.
தெரியாது.
அதனால நீ கொடுக்கணும்னு நினைத்தா நான் என்ன கேட்கிறேன்னா, ஆதி முதல் இது நாள் வரை செய்த தர்மத்தை தானமா கொடு.
தத்தம் பண்ணி கொடுக்குறான்றியா?
ஆமா
ஐயா, நான் ரத்தமாக கொடுக்க வேண்டும் ஐயானால்
அது சரி.
ஆமா,
அதுக்கு எல்லாம் தனி வேணும் சாமி.
நான் வச்சுக்கிறேன், எள்ளும் தண்ணியும் நான் வச்சிருக்கிறேன்,
பின்ன
ஆ
நான் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
நீ ஏன் பயப்படுற?
அது
நீ தத்தம் செய்து கொடுத்தா போதும்.
ஆ
அதாவது எனக்கு எள்ளும் தண்ணியும் தர்ப்பையும் வைத்து என் கையில தத்தம் செய்து கொடுக்கணும்.
ஆ ஐயா, அதுக்கு நீராகாரம் என்ன செய்வது சுவாமி?
இது வரைக்கும் நீ யாருக்குன்னா அன்னதானம் வச்சிருக்கிறியா?
நான் ஜாதி கெட்டவன் சாமி. என் அரண்மனை யாராவது வந்து பொசித்ததையானால் அவர்களும் ஜாதி கெட்டவர் ஆகிவிடுவார் என்று சொல்லி நான் யாருக்கும் சோறு போடல.
ஆமா,
சரி, யாராகிலும் பசி என்று வந்தவருக்கு ஏதாகிலும்
கரெக்டா சொன்ன, கரெக்டா சொன்ன.
வேற வழியில
ஆமா,
அதோ பார், அந்த வீட்டிலே சாதம் இருக்குது, அங்க போன பசியாரன்னு சொல்லி இருக்கிறான்.
ம்
விரல நீட்டி
ஆமா ஆ ஆமா ஆ
அப்படி சொல்லி இருக்கிற. அப்படி இருந்தாலும் இதுல கையை நீட்டி காட்டின பாரு, எந்த கையை நீட்டி விரலை காட்டினியோ அதை நீட்டு அந்த அம்பைகளு அதன் வழியாக உதிரமா ஜலமா வரும்.
ஆ ஆ ஆ ஆ
அதை வைத்து எனக்கு தத்தம் செய்து கொடு.
ஆஹா.
ஆகட்டும்.
நான் கட்ட வேற நீட்டேனா சாமி, அது கடுகாவே ஜலம் பேருக்கும்.
கர்ணனிடத்திலே தானமாக செய்த தர்மமெல்லாம் வாங்கி இருக்கிறேன்.
ஆஹா
அதாவது ஆதி முதல் இது நாள் வரை செய்த தர்மம் அவன் தலையை காப்பாத்திருக்கிறது.
ஆஹா
ஆனா தர்மத்தை இது நாள் செய்ததை மட்டும் இல்ல, செய்தது செய்ய போறது இப்ப கொடுத்தது உள்பட.
ஆ
அதனாலதான் இது செய் புண்ணியங்கள் அனைத்தையும் வழங்கி இருக்கிறார்.
ஆமா
செய்த புண்ணியம் செய்யறது எல்லாமே சேர்த்து வாங்கியாச்சு.
ஆஹா
இப்போது ஆண்டவனாக வந்து கர்ணனுக்கு காட்சியளிக்க வேண்டும். கர்ணா,
ஐயா,
என்னை பார்.
மாயவன் செய்த தீங்கா மதி புரண்டு எந்தனுக்கு
எந்தனுக்கு
கோலாயோ நெஞ்சில் கட்டி குறுகியே வருவது போ.
ஐயனே
நான் தீங்குகள் செய்ததில்லை,
செய்ததில்லை,
நான் திகைமணி வாசமும் செய்ததில்லை. மர்மாமா கண்கால் எல்லாம் பூர்வித்து ஆனதையோ. என்னை நன்றாக பாரு, நன்றாக பாரு என்று சொல்கிறாயே, எனக்கு கண்கள் தெரிய கிடையாது சுவாமி. ரத்தமாறாக பீரிட்டு ஓடி எனக்கு கண்களே தெரியவில்லை கடவுளே. தாங்கள் யாருன்னு தெரியல சுவாமி.
கர்ணா, இதோ உனக்கு நான் ஞான கண்களை தருகிறேன். நான் ஆண்டவன் வந்திருக்கிறேன், இதை பார்.
ஐயா, ஹரிஹரி முகுந்தா அச்சுதா நந்தா நாராயணா சச்சுதா தேவ தேவா சாம்பிராணி வாசகாய்.
கோவிந்தா வாசகா
இப்பிறவிதனில் காணாத காட்சியாகப்பட்டதை இந்த பாவிக்கு இப்பொழுது விஸ்வரூபத்தை காண்பித்திருக்கிறாயா சுவாமி.
கோவிந்தா
ராதா ரமண கோவிந்தா
கோவிந்தா.
இறைவா, இந்த பாவி கண்களுக்கு ஏன் இந்த விஸ்வரூபத்தை காண்பித்திருக்கிறாய் சுவாமி?
கர்ணா.
நான் ஒரு பாவியாயிற்று. தாய் தந்தை இல்லாதவும் அண்ணன் தம்பி இல்லாதவும் என்னை இதளவு அது காலாகி விட்டாயே.